ஒருத்தர் கேண்டிடேட் போடுறாங்க, இவங்க ஒரு சார்பாக.
ம்.
அப்போ வந்து கலைஞர் எப்பவுமே அண்டர் எஸ்டிமேட், இப்போ எப்படி போடுறாங்க அந்த மாதிரி எம்ஜிஆர் எல்லாம் சேர்ந்து ரெண்டு இது பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அதே ஏரியாக்காரை பார்த்து மாயத்தேவரை எலெக்ஷனில் நிறுத்துறாரு.
ம்.
இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல.
ம்.
அப்போ வந்து சின்னம் புதுசு, இரட்டலைங்கிறது வந்து சின்னம் புதுசு, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அடிச்சுட்டு வருது, அடிச்சுட்டு வந்து ஜெயிச்சிட்டாங்க.
ம். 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 ம்.
அது வந்து பயங்கரமான ஒரு இது. அப்போ தான் கலைஞர் யோசிக்கிறாரு, என்ன இது, யார் காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அனலைஸ் பண்ணி பார்க்குற போது தேவர் ஓட்டுகள் எல்லாம் வந்து ஏடிஎம்கேக்கு போயிடுச்சு.
ஓ.
அங்கே தான் அரசியல் ஆரம்பிக்குது.
ம்.
இந்த சிலை அரசியல் இது இருக்குதா. இன்றை நேற்று வரை நடந்த இவர் காடுவெட்டி குரு சிலை அங்கேயும் ஒரு அரசியல் வந்துருக்கு. அதுக்கு பின்னாடி வர்ற என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு அரசியல் ஆரம்பிச்சிருக்கும் போது கிட்டத்தட்ட அப்போ தான் க அவர் கவனிக்கிறாரு, ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அதாவது ஏற்கனவே வந்து கலைஞர்கிட்ட இருந்த இப்போ அன்பில் தர்மங்களாகட்டும், மதுரை முத்தா ஆகட்டும், இல்லை வந்து பொன் முத்துராமலிங்கம் ஆகட்டும், இவங்களெல்லாம் ஒரு அந்த ரேஞ்சில் இருப்பார்.
ம். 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 ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பயன்படுத்துவார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோரிப்பாளையத்தில் தேவருக்கு சிலை அமைக்கிறாரு. அப்போது கலைஞர் கருணாநிதி அது யா பின்னாடி பின்னாடி வந்தது அவரோட ஆட்சியில் தொண்ணூத்தாறு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வந்தது.
ஓ, யாரு? கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஆ. ம்.
இவர் வந்து தேவர் ஓட்டுகளெல்லாம் முதல் வாங்கணும் அப்படிங்கிறது தான் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோரிப்பாளையத்தில் வந்து பசும்பொன்னில் வந்து ஒரு நினைவகம் அமைக்கணும் அப்படிங்கிற அவர் தான் தூண்டினார்.
யாரு? கருணாநிதி தான். ஆ, ஆ, ஓ.
கருணாநிதி தான் தூண்டுறாரு. ஆனால் வந்து அவர் வாழ்நாள் வாழ்ந்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரைக்கும் அவர் வந்து பசும்பொன்னுக்கு போய் தேவருக்கு ஒரு நினைவாஞ்சலி செலுத்தினதே இல்லை.
மலர் ம ஓ.
இது அரசியல் வரலாற்றில் உண்மை, இது குறிக்கப்பட வேண்டியது.
ம். ம்.
அப்படித்தான் அரசியல் தேவரோட அரசியல் வந்தது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இப்போ இவர் இமானுவேல் சேகரன் அவங்களோட தேவேந்திர குல வேளாளர் இமானுவேல் சேகரன் அவங்களோட நினைவகம் இருக்குது.
ம். தேவேந்திர குல வேளாளர் அவங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு இது ஒரு திருவிழாவே கொண்டாடுவாங்க.
ம். ம். குரு பூஜை மாதிரி அங்கே அங்கே அங்கே.
செப்டம்பர் பதினொன்றுக்கு வந்து ஆமாம் குரு பூஜை. இந்த ரெண்டு குரு பூஜை தான் வந்து அரசியல்லையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லணும்.
ம்.
இது வந்து தன்னெழுச்சியாக வந்தது. இது இப்போ இமானுவேல் சேகரனுக்கு வந்து தன்னெழுச்சியாக வந்தது, மக்களாக தோன்றி இது பண்ணி அங்கே
ம். ம். ஓ, அதில் வந்து இது போன்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் போன்ற ஒரு நுணுக்கமான இந்த இடத்துல புள்ளி வச்சு கொண்டு வரல.
புள்ளி வச்சு கொண்டு வரல.
ஆ.
அப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் வளர்கிற காலம் தொண்ணூறுகள் எண்பதுகள் இறுதிகளிலும் தொண்ணூறு ஆரம்பங்களில் வந்து டாக்டர் ராமதாஸ் வளர்ந்த காலம்.
ம். ம். ம்.
அப்போ ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி எல்லாம் இருக்கிற போது இப்போது அதை வந்து உருவாங்கினவர் வந்து அங்கே தான் உருவாக்குறாரு.
ம்.
ராமதாஸ் தான் அது தூண்டுதல்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் அவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வர்றாங்க. ஸோ வந்து அங்கே வந்து ஒரு குரு பூஜை உருவாக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கடைசியாக கடைசி ஆண்டு வந்து பதினஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அங்கே வந்து த தலித் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் வர்ற போது உள்ளுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாரு.
ம்.
என்ட்ரு என்ட்ரு ஆகிற போது அங்கே வந்து எல்லா கட்சிக்காரும் வருவாங்க.
ம்.
ஏடிஎம்கே டிஎம்கே எல்லா கட்சிக்காரும். ஸ்டாலின் கூட போவார், கனிமொழி, இப்போ கடைசியாக கடைசியாக உதயநிதி ஸ்டாலின் கூட போனார்.
ம். ம்.
ஸோ வந்து அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிற.